தேர்தலில் தோல்வியடைந்த காமராஜர். காமராஜர் 1967இல் மக்களவை மற்றும் பேரவைத் தேர்தல்கள் இணைந்து வந்தபோது விருதுநகர் பேரவைத் தொகுதியில் போட்டியிட்டார். காமராஜருக்கு 32,136 வாக்குகளும் சீனிவாசனுக்கு 33,421 வாக்குகளும் கிடைத்தன. 1967இல் விருதுநகர் தொகுதியில் தோல்வியுற்றார். தேர்தலில் தோல்வியடைந்த அண்ணாதுரை. 1957இல் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அண்ணாதுரை 1962இல் மீண்டும் காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் நடேச முதலியாரிடம் 9,190 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். தேர்தலில் தோல்வியடைந்த ஜெயலலிதா அவர்கள். 1996 சட்டசபை தேர்தலில் பர்கூர் தொகுதியில் போட்டியிட்ட ஜெயலலிதா திமுக வேட்பாளர் சுகவனத்திடம் 8,366 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இந்த தேர்தலில் ஜெயலலிதா வாங்கிய வாக்கு 50,782, சுகவனம் வாங்கிய வாக்கு 59,148. தேர்தலில் தோல்வியடைந்த மு.க. ஸ்டாலின். 1987இல் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்ட மு.க. ஸ்டாலின் அவர்கள் 292 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக கட்சியை சேர்ந்த கே.ஏ. கிருஷ்ணசாமியிடம் தோல்வியுற்றார். அதன் பிறகு 1991 சட்டமன்ற தேர்தலிலும் மீண்டும் கே.ஏ. கிருஷ்ணசாமியிடம் 1981 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். தேர்தலில் தோல்வியடைந்த வைகோ. 1996இல் நடந்த சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக விளாத்திக்குளம் தொகுதியில் போட்டியிட்டார். 634 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். தேர்தலில் தோல்வியடைந்த எடப்பாடி பழனிசாமி. 1996 மற்றும் 2006 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடப்பாடி தொகுதியில் தோல்வியுற்றார். தேர்தலில் தோல்வியடைந்த அன்புமணி ராமதாஸ். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோல்வியுற்றார். தேர்தலில் தோல்வியடைந்த சீமான். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கடலூர் தொகுதியில் போட்டியிட்ட சீமான் அவர்களும் ஐந்தாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு படுதோல்வி அடைந்தார்.